ஒரு ஒரு வருஷம் வாங்கின அடி கிடியெல்லாம் அட போங்கடான்னு எல்லாத்தையும் விட்டுட்டு, ஆஹ் எனக்கு எப்படி சொல்றது, ஒரு ஸ்டேஜுக்கு மேல மனுஷங்களை பார்த்தா பயம் வர தொடங்கிடுச்சு. எப்படின்னா யாரைதான் நம்புறதுன்ற ஒரு ஸ்டேஜ் வந்து, நான் சொல்றேன் எல்- எல்லாமே, பட் ஜென்ரலி யாரை நம்புறதுன்னு ஒரு ஸ்டேஜுக்கு மேல பயம் வர தொடங்கிடுச்சு. ஹியூமன் பீயிங்ஸே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு I came here. See, two three reasons நான் ஏன் இங்கே வந்தேன்னு. ஒன்று, எனக்கு எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஃபேக்ட் நான் ஆஹ் உம், அஹ், நல்லா பார்த்தீங்கன்னா டிவி எல்லாம் கூட இருக்காது. அஹ் எனக்கு அந்த அந்த அளவுக்கு ஐ டின்ட், எல்லாத்தையும் வெறுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் கேட்கலான் இருந்தேன்.
என்னால ஞானியெல்லாம் ஆக முடியாது, <laughs> ஓகேங்களா? பட் I can I can எப்படி சொல்றது, ச- அஹ் ஒரு அமைதி, ஒரு பீஸ் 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 தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல. ஸோ பீஸ் தேடி வந்தேன். அதுல என்ன கண்டுபிடிச்சேன்னா, இங்க வந்து கண்டுபிடிச்ச பிறகு தான் பார்த்தேன், I can't live without city life. So I thought I should cross that barrier also. அது கூட நம்ம தாண்டணும். அடுத்தது டிவி இல்லாமல் என்ன வாழ்க்கை ஓடினதே இல்லை. ஐதர் மியூசிக் ஆர் டிவி, அது இருக்கணும். அது இல்லைன்னு இல்லை பரவாயில்ல அதையும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி அதையும் விட்டேன். ஸோ it is எப்படி சொல்றது, ஒரு லேர்னிங் ப்ராசஸ் ஒன்று. ரெண்டாவது எனக்கு இப்போ I could have gone to Thailand, இல்லைன்னா கொடைக்கானல், இல்லைன்னா ஊட்டி, ஏதோ ஒன்று ஃபாரின் கண்ட்ரிஸ் கூட போயிருக்கலாம். ஆனால் என்னன்னா உண்மையாக சொல்கிறேன், எனக்கு மனுஷங்க வேணாம்னு நினச்சிட்டு வந்தேன். ஏன்னா பாண்டியில இருந்தா கூட நம்மளால அந்த ரூம்ல இருந்து வெளியே வர முடியாது. வெளியே வந்தா கூட யாராவது தெரிஞ்சு யாராவது போட்டோ ஏதாவது எடுக்க போறாங்க. பட் இங்க எப்படின்னா fifty percent of them are foreigners. பெருசா நம்மள தெரியாது.
ஏன் எப்படி தெரியும்? நீயும் ஃபாரின் இருக்கிறத உம்மா தூண்டு ட்ரெஸ்ஸை போட்டு வெள்ளை வெள்ளையேன்னு இருப்ப, வெள்ளை மைதா மாவு மாதிரி சுற்றின்னு இருக்கிற. உண்மையிலேயே நானும் வந்து உன்னை வந்து அஹ், எனக்கு உன்னை தெரியுன்றதால என்னால் கண்டுபிடிக்க முடியல. இல்லைன்னா இங்கிலீஷ்காரங்க யாரோ நின்றுக்கிறாங்க தான் நினைப்போம்.
ஆமா,
அதனால் உனக்கு அது இந்த ஊர் உனக்கு செட்டில் ஆயிடுச்சு.
செட் ஆயிடுச்சு. இன்னொன்னு இங்க இந்த ஊர்ல கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்றாங்க. இன்னொன்னு யாரும் தேவையில்லாம நோண்ட மாட்டேங்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி பாதி பேருக்கு தெரியாததுனால பாதி பேர் நம்ம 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 தமிழ் ஆளுங்க பார்த்தா மட்டும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை தவிர நானும் எனிவே வெளியே போறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். But I want to live in a world where no one knows me அன்ற மாதிரி, புரியுதுங்களா?